இன்னைக்கு நிழலில்லா நாள் எங்கள் பகுதியில்.
அதை ஆட்டி விடுங்க. தூணா.
ஏ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். பார்த்தீங்கன்னா நிழல்
அதுல இல்லைங்க சிவா.
வெள்ளையில வெள்ளையில.
கரெக்டாக இந்த
அதுதான் சுடாது.
ஐயோ,
கொடி கொடிக்கம்பம் அதோட நிழல் இன்னைக்கு இத்தனை நாளாக இந்த சைடில்
ஐயோ,
இப்படி நிழல் விழுந்துட்டு இருந்தது. இப்போ அப்படியே இப்போ இன்னைக்கு போகுது.
போட்டு ஏத்தி கிடக்கு.
நாங்கள் அதை கோடு போட்டிருந்தோம். இன்னைக்கு காலையிலேருந்து அந்த கோட்டு வழியாகவே நிழல் வந்து இன்னைக்கு
ஐயோ சிவா சுடுதான். ஐயோ சிவா சுடு.
உள்ளே போக போகுது. இன்னைக்கு விழுகிற அந்த நிழல் கரெக்டாக மேற்குலேருந்து கரெக்டாக கிழக்குக்கு போகும். இன்றைக்கி தான் கிழக்கு மேற்கு கரெக்டாக அந்த பொசிஷனில் இருக்கும். அன்றைக்கி காலையில் விழுந்த நிழல் மேற்கு குறிக்கும். இப்போ இந்த நிழல் அப்படியே உள்ளே போயிட்டு கிழக்கு திசையை குறிக்கும். இதைய நிழல் குறித்து கொடி மரத்தை வச்சு கருவறையிலேருந்து பார்க்குறப்ப தான் அதோட உண்மை புரியும். இன்றைக்கி நிழல்லா நாளுங்கிறது நம்ம நிலநடுக்கோட்டிலேருந்து நம்ம எந்த ஊரில் இருக்கிறோமோ அந்த ஊர் பண்ணுது. இன்றைக்கி விழுகிற அந்த நிழல்லா நாளுங்கிறது லாங்கிடியூடு லேட்டிடியூடு நம்மளுக்கு காமிச்சு கொடுத்துரும். நாம் நிழலை பார்த்தே நம்மளோட இருப்பிடத்தை, பூமியில் இருப்பிடத்தை புரிஞ்சுக்கலாம். நன்றி. இப்போ நிழல் பன்னெண்டு,
மேல ஏறுது.
ஒரு கொஞ்சம் இருக்கு.
பன்னெண்டு பத்தொன்பதுங்க.
அதாவது பன்னெண்டு பத்தொம்போதுங்கிறது இது வந்து கல்கத்தாவோட டைமு. உண்மையாலுமே இன்னைக்கு
பொள்ளாச்சி
பன்னெண்டு மணிக்கு பொள்ளாச்சியில் பன்னெண்டு மணிக்கு தான் நம்மளோட எங்கள் ஊரோட பன்னெண்டு மணிங்கிறது இதுதான்.
பன்னெண்டு
இந்த பன்னெண்டு இருபதுங்கிறது கல்கத்தாவோட டைம்.
கரெக்டா பன்னெண்டு.
சரி, அந்த பக்கெட் எடுத்து வைடா.
எந்த பக்கெட்?
அந்த பக்கெட் எடுத்து தலையில் வச்சின்னா நிழல் வந்துட்டு
கரெக்டா கோவலம் எடுத்துட்டு வருவாங்க.
ம் பாருங்க, கமுத்தி வைடா.
டம்ளர் கோவலம் போன வாட்டி.
இந்த பக்கெட்டோட நிழல் கரெக்டாக அந்த நில இதுலேயே விழுகும். பக்கெட்லேயே கீழே எங்கேயும் வராது, சுற்றி எங்கே பார்த்தாலும் இருக்காது. ஆனால் நேற்று பார்க்குறப்ப அந்த சைடு சாஞ்சிருக்கும், அதாவது வடக்கு சைடு. நாளைக்கு வந்து தெற்கு சைடு மாறும்.
எப்படி அழகா இருக்கு.
சரியா இருக்குதா? இல்ல இல்ல, இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கு.
கொஞ்சம், ரொம்ப கொஞ்சம். அண்ணா
இவ்வளவுதான் இருக்கு.
பாத்தியா மங்கா, இந்த நிழல் இன்னைக்கு காலையில் கீழே இருக்கு பாத்தியா?
என்னங்கண்ணா?
இந்த சைடு அந்த சைடு இல்லாமல் நாளையிலேருந்து இந்தல மாறி ம்.
ஆமாங்க, மாறிடுங்க. நீங்க சொல்லும்.